பரணி நட்சத்திரத்தினுடைய தன்மைகள். இந்த பரணி நட்சத்திரம் வந்து மேஷ ராசியில் ஒன்றாம் பாதத்தில் சூரியனுடைய ஆளுமை இயங்கும் பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன பலனை கொடுப்பார்? அந்த சூரியனும் பிளஸ் செவ்வாயும் சந்திர பகவான் தெற்கு முகமாக நுழைந்து கிழக்கு முகமாக வெளியேறுவார். அப்பொழுது ஜாதகருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அரசு பதவி உண்டு, இரண்டாவது அரசியல் தலைவர்களாவதும் உண்டு, மூன்றாவது சொத்து சுகம் பாக்கியம் உண்டு. இது ஒன்றாம் பாதத்தினுடைய தன்மை. இந்த சூரியனுடைய பாதத்தில் வந்து சில நுழைவு, அதாவது சில விஷயங்கள் நமக்கு சில காரியங்கள் சின்ன சின்ன காரியங்கள் தடைப்பட்டால் அந்த முதல் பாதத்துக்குரிய விருட்சம் அத்திமரம். இந்த அத்தி மரத்தை ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில், ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் அத்தி மரத்தை ஏழு முறை ஏழு முறை வலம் வந்து பூமிக்கடியில், அதாவது பாதம், அதாவது அடிப்பகுதியில் சில நீர் விட்டு நம்முடைய கோரிக்கைகளை அதனிடம் பகிரலாம். அவ்வாறு பகிரும் பொழுது நம்முடைய கோரிக்கைகள் விருட்சத்தினுடைய தன்மையினால் பிரபஞ்சத்துக்கு சென்று நமக்கு ஆவண உதவிகளை.